நாளுக்கு நாள் விழித்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கு என்னோட அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் வி கே மிஸ்டிக். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க நிறைய பேர். ஸோ அது ஏன் அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு உண்டாகுது, இதன் அடிப்படை என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடிப்படையில் என்ன ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சொசைட்டி, சமுதாயம் அப்படின்றதே வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்காக, ஒரு கூட்டமாக சேர்ந்து வாழ்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்ம தமிழ்நாடாக நாடாகட்டும், நம்ம கண்ட்ரி அதாவது இந்தியாவாகட்டும், இது எல்லாமே வந்து நம்ம நம்மளாக உருவாக்கிக்கிட்ட ஒரு எல்லைகள், நம்மளாக உருவாக்கிக்கிட்ட ஒரு டெரிட்டரிஸ். இந்த டெரிட்டரிஸ்க்குள்ளே மக்கள் வந்து <clears throat> சண்டை போடாமல் கூட்டமாக ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டெரிட்டரி, ஒரு வளையம். அந்த வளையத்துக்குள்ளே இருக்கிற மக்கள் வந்து தனக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்களை ஏற்படுத்தி, தனக்குன்னு ஒரு விதிகளை ஏற்படுத்தி வாழ்கிறாங்க. அதே மாதிரி தான் சமுதாய சட்டங்கிறது நம்மளாக உருவாக்கிக்கிட்ட ஒரு விஷயம். நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக உருவாக்குன ஒரு விதிமுறைகள் தான் அது எல்லாமே. அப்படி உருவாக்குன விஷயங்கள் தான் நீ வந்து ஒரு மனுஷனாக பிறந்தன்னா இத்தனை வயசுல நீ வந்து வேலை பார்த்து, இத்தனை வயசில் கல்யாணம் பண்ணி, இத்தனை வயசுல நீ குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட விஷயம் தான் இந்த சமுதாய சட்டம். இந்த சமுதாய சட்டம் சட்டம் வந்து நூறு சதவீதம் எல்லாரும் பின்பற்றி அதன் மூலியமாக தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்குமே வந்து சுதந்திரமாக அவன் வாழ்க்கையில் என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணி அவன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான எல்லா உரிமையும் அவனுக்கு இருக்குது. ஸோ இதை தான் வந்து நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம்னா, ஸ்கூல் படி, காலேஜ் படி, நீ வந்து நல்ல வேலைக்கு போ, அப்போ தான் சந்தோஷமாக இருப்ப, ஒரு கல்யாணத்தை பண்ணு, ஒரு குழந்தைய பெற்றுக்கோ, அப்போ தான் நீ வாழ்க்கையில் நூறு சதவீதம் சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு தப்பான புரிதலை வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் எல்லாராலையும் அதே விதிமுறைகளை பின்பற்றி சந்தோஷமாக இருக்க முடியாது. ஒரு தனிப்பட்ட மனிதனால் தனக்கு எது விருப்பமோ அதன்படி நடந்து அதன்படி அவன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான எல்லா சுதந்திரமும் அவனுக்கு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று பெற்றுக்கிட்டாதான் சந்தோஷம். ஒரு சில பேருக்கு வந்து தான் வாழ்க்கையை தானே அனுபவித்து தானே சந்தோஷமாக இருந்து தனிப்பட்ட முறையில் வாழ்ந்து முடிக்கிறதுக்கான வாழ்ந்தாதான் அவங்களுக்கு சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி வாழ்கிறவங்களும் இருந்திருக்காங்க, இருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்கிற தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் இந்த சட்டங்கள் இருக்குது. இதே இது நீங்கள் வெளிநாடு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோ இல்லை அரப் கண்ட்ரிஸோ போனீங்கன்னா அங்கே வேற இருக்கிற சட்டங்களே வேற, ஒருத்தனுக்கு ஒரு தீன்னு இருக்காது. ஸோ அவங்க வந்து நிறைய பேர்கள் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுருப்பாங்க. அதை தாண்டி நம்ம வந்து முப்பது வயசு ஆயிடுச்சு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற விதிமுறைகளே இருக்காது. பதினெட்டு வயசு மேலே ஆயிடுச்சுனாவே நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தனியாக வெளியே விட்டுருவாங்க. அங்கே உள்ள தன்னோட பசங்களை அவங்களே தன் அவங்களே போய் தனக்குன்னு ஒரு வேலையை தேடிக்கிட்டு, தனக்குன்னு ஒரு சம்பாத்தியத்தை உண்டு பண்ணிக்கிட்டு, தனக்கான ரிலேஷன்ஷிப், அதாவது தனக்கான உறவுகளை வந்து அவங்களே தேடிக்குவாங்க. ஆணோ பெண்ணோ தனக்கான லவ்வரோ தனக்கான ஒய்ஃபோ வந்து அவங்களே அமைச்சுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க குழந்தை பெற்றுக்கணுமா வேண்டாமாங்கிறது அவங்களுடைய விருப்பம். ஸோ சந் தன்னுடைய சொந்த விருப்பத்தின் உட்பட்டுக்கு தன்னோட சொந்த விருப்பத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்து கல்யாணமோ இல்லை குழந்தையோ வந்து பெற்றுக்கிறாங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் எப்படி இருக்குன்னா, நூறு சதவீதம் நீ வந்து இந்த பூமியில் பிறந்துட்டேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை இந்தியாவில் பிறந்துட்டேன்னா நீ வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், குழந்தை பெற்று தான் ஆகணும் அப்படின்றத அடிப்படையாக கட்டுப்பாடாக மாற்றிட்டாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கல்யாணன்றது தேவை இருந்தால் தான் பண்ணிக்கணும், குழந்தைன்றது தேவை இருந்தால் தான் பண்ணிக்கணும், பெற்றுக்கணும். ஸோ இந்த இந்த உண்மையை வந்து அடிப்படையாக எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கிட்டா இது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த சமுதாயத்தினால ஏற்படுற ஒரு குழப்பமோ கஷ்டமோ வந்து நமக்கு வந்து ஏற்படாது. நம்ம வந்து வீட்டில் இருக்கவங்க கஷ்டப்படுத்துவாங்க, சுற்றி உள்ளவங்க நண்பர்கள் உறவுகள் வந்து கஷ்டப்படுத்துவாங்க. அதை தாண்டி வெளியில் போனீங்கன்னா என்ன இன்னும் கல்யாணம் ஆகலையா, இன்னும் குழந்தை பெற்றுக்கலையா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, நீங்கள் வந்து சொந்த ஊர்லேயோ இல்லை வந்து உங்க ரொம்ப லோக்கல் இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை, அவங்களுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிஞ்ச வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு படிப்பு கற்றுக்கிட்டு ஒரு படிப்பு நிலையை முடித்து ஒரு வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி கொ குழந்தை பெற்றுக்கிட்டு வாழ்கிறது தான் அவங்களோட மொத்த வாழ்க்கைன்றதே அவங்களுக்கு புரிதல் அவ்வளோதான் இருக்கும். அதை தாண்டி நம்ம மெட்ரோ சிட்டிஸ் அந்த மாதிரி சிட்டிஸ் வரும்போது மட்டும்தான் நம்ம வந்து அதை தாண்டி நம்ம சுயமாகவே சந்தோஷமாக இருக்க முடியும். தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் கல்யாணம் பண்ணிக்காமையும் குழந்தை பெற்றுக்காமையும் சந்தோஷமாக வாழ முடியும் தனிப்பட்ட முறையில் அப்படின்றது அவங்க புரிதலுக்கு வரவே வராது. ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சுற்றி உள்ளவங்கள என்ன தான் சொல்லணும்னாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேசுகிறவா ஆயிரம் பேசிகிட்டே தான் இருக்கும். அவங்க பேச்செல்லாம் தாண்டி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வாழ்கிறது பிடிச்சிருக்குதா, ஒரு ஒரு நபரோட தொடர்புல, அதாவது கல்யாணம் பண்ணி ஒரு உறவுக்குள்ளே போகிறது பிடிச்சிருக்குதா, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு வாரிசு உண்டாகணும், அந்த வாரிசை வளர்த்து பெரிய ஆளாக்கி சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்றது பிடிச்சிருக்குதா அப்படின்னு உங்கள் உணர்வுல உங்கள் உள்ளுக்குள்ளே எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதன்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சுற்றி உள்ளவங்க ஏற்படுத்துகிறாங்க, சுற்றி உள்ளவங்க வாழ்ந்தே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அதை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது என்றைக்குமே வந்து சந்தோஷமானதாக இருக்காது. ஸோ இதை தான் அந்த காணொலியில் வந்து நான் பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்பட்டேன். ரொம்ப நன்றி. இன்னொரு காணொலியில் நம்ம பார்ப்போம், சந்திப்போம். நன்றி.